சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நாளுக்கு நாள் ஆவேசமாக வார்த்தையை அதிகமாக விட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பெரியார் குறித்து கேள்வி எழுப்பும் போது ரொம்ப கொச்சையான வார்த்தைகளால பேசுறாரு. பிரபாகரன் அண்ணன் மகன் இப்படி சொல்றாருன்னு கேட்கிறப்போ அவரை ஒரு தரக்குறைவான வார்த்தையில திட்டிட்டு போறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய செயல்பாடுகள்?
முதல்ல ஐயா தந்தை பெரியாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவருடைய நீண்ட நெடிய வாழ்க்கை, அவருடைய போராட்டங்கள், அவரால் இந்த சமூகம் பெற்ற பலன்கள், ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, சென்னையும் தாண்டி பல பல்கலைக்கழக மாணவர்களால் தங்களுடைய அந்த பிஹெச்டிக்கு முனைவர் பட்டத்திற்காக ஏராளமாக ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமாக ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. பல பேர் பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் seeman பேசுற மாதிரி பேசுறாங்களா ஒரு ஆய்வாளர்? என்ன காரணம் அப்படின்னம்னா, பெரியாரை பற்றி பெரியார் இயக்கம், திராவிடர் கழகம் அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த சுயமரியாதை இயக்கம் அதுவோ, அல்லது அவருடைய வெளியீடுகளை கொண்டு வந்த சுயமரியாதை பிரச்சார நிறுவனமோ, Periyar self respect propaganda institution, அவங்க வெளியிட்ட வெளியீடுகளோ, அல்லது அவர் பேசுறத பதிவாகி இருக்கக்கூடிய குடியரசு விடுதலை நாளிதழ்களையோ நீண்ட காலம் உட்கார்ந்து ஆய்வு பண்ணிட்டு அவங்களாம் அந்த உண்மைகளை எடுத்துட்டு போறாங்க. அதனாலதான் பெரியார் இப்ப வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஆத்தென்டிக்கா வந்துட்டு அகாடமி சர்க்கிள்ல பேசப்படுது. பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல மட்டும் பேசப்படக்கூடிய ஒரு தலைவர் அல்ல தந்தை பெரியார். அகடமிக் சர்க்கிள்லேயே அவரை பத்தி பேசப்படுது. அம்பேத்கர் ஆகட்டும், பெரியார் ஆகட்டும், ஜோதிபா பூலே ஆகட்டும், ஐயா வைகுந்தர் ஆகட்டும், இல்ல நாராயண குருவாகட்டும், இல்லை யாரா இருந்தாலும் அகடமிக் சர்க்கிள்ல வந்துட்டு பேசக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய போராட்டம், வாழ்க்கை, அதனால் ஏற்பட்ட மாற்றங்கள் இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது இந்திய சமூகத்துல. புரியுதுங்களா? அதனால இது வெறும் அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு seeman பேசுறாரு. அது முதல்ல அவருடைய அறியாமை, தெரியாமை, புரியாமை மூணு. ஏன்னா அவர் தானே ரொம்ப ஆமையை பிடிச்சிட்டு தொங்குறவரு, அதனால நான் சொல்றேன். அதனால இதுல ரொம்ப ஐயா தந்தை பெரியார் சொன்ன ஒரு விடயத்தை இப்போ அந்த புதிய தலைமுறை அந்த செய்தியாளருக்கு கொடுக்கும் போது என்ன சொல்றாரு, பெரியார் வந்துட்டு திட்டமிட்டு தமிழர்களை தாழ்த்தி பேசியதா அவர் சொல்றாரு. அதாவது சூத்திரன் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது பெரியார் விளக்கி பேசும்போது ஒருபோதும் தமிழரே தமிழா உன்னை இப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லவே இல்லை பெரியார். ஒன்னுன்னு அவர் சொல்லுவார். எதிர இருக்கிற மக்களை பார்த்து உன்னை என்னான்னு எழுதி வச்சிருக்கிறான் பாருன்னு. இப்ப இந்த மாதிரி யாரு பிற பிறப்பின் அடிப்படையில் இது பண்றதெல்லாம் வந்துட்டு மனுஸ்மிருதி, ஸ்ருதியை தனியா ஸ்மிருதியை தனியா பிரிச்சு பேசும்போது இந்த ஸ்மிருதியில இருக்கக்கூடிய மனுஸ்மிருதி என்ன சொல்லுச்சு அப்படின்றதெல்லாம் பெரியார் ரொம்ப ஆழமா பேசும்போது சொன்னாரு. தலையில பிறந்தவன் பிராமணன், அடுத்தபடியா வந்துட்டு தோல்ல பிறந்தவன் வந்துட்டு சத்திரியன், காலில் பிறந்தவன் வந்துட்டு சுத்திரன், அப்புறம் மற்றவனெல்லாம் பஞ்சமன், ஜாதி கெட்டவன், அதாவது பிறவி தெரியாதவன், இல்லை பிறவி தெரியாதவன் அப்படிதான் சொல்லி அதில் போட்டிருக்கு.
தீண்டத்தகாதவர்,
தீண்டத்தகாதவன்றது பழக்க வழக்கத்துல வரக்கூடியது. அப்படி சொல்லும் போது சூத்திரன்னு என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லும் போது, போரில் புறமிதுக்கிட்டு ஓடியவன், கீழ்த்தரமான வேலைகள் எல்லாம் உடல் உழைப்பை சார்ந்த வேலைகளையும் செய்பவன், பிராமணனுடைய வைப்பாட்டி மகன், வேசி மகன், இப்படிதான் சொல்லிட்டு அதை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துல என் மண்ணுல உக்காந்துட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்றது முழுமையான அவதூறு பிரச்சாரம், பொய். பெரியாரினுடைய எந்த இடத்துல நீங்க எடுத்து படிச்சு பார்த்தாலும் பெரியார் வந்துட்டு ஆஸ் it is இந்த சமக்கிருத வார்த்தையினுடைய நேர் மொழிபெயர்ப்பு சொல்லுவார். ஏன்னா அவர் கூட எல்லாருமே இருந்தாங்க, சமக்கிருதம் தெரிஞ்சவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் ஆய்வாளர்கள். அதான் நான் சொல்ல வரேன்னா, பெரியார் கடுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர் இருந்தாங்க. எனவே அவர் நேரடியாக இப்படிதான் பொருள் சொன்னார். அப்போ யார் இது? வைப்பாட்டி மகன்றதுக்கு என்ன அர்த்தம்? வேசி மகன்றதுக்கு என்ன அர்த்தம்? இது அப்படியே அந்த மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில சொன்னார். இதுதான் பெரியார். அப்புறம் ஒரு பொதுக்கூட்டத்தில், அது நானே பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன், நான் இப்போ சொல்றேன், பெரியோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவடியா பிள்ளைங்களே அப்படின்னாரு பெரியார். எல்லாரும் ஆச்சரியம் பார்க்கும்போது அப்படிதான் அந்த நாட்டு சட்டத்துல நம்மளை குறிப்பிட்டிருக்கிறான் அப்படின்றார். உன்னை இந்துவா குறிப்பிட்டாலே இந்துல நீ என்ன இடத்துல இருக்கிற? எல்லாரும் இந்துல கிடையாது. இந்துல பிராமணன் இருக்கிறான், சத்திரியன் இருக்கிறான், தோல்ல பிறந்தவன், அப்புறம் தொடையில பிறந்த வைசியம் இருக்கிறான், அப்புறம் காலில் பிறந்த சூத்திரன் இருக்கிறான்.
வயசு
இதுல நீ எந்த இடம் அதை சொல்லிட்டு நீ முதல்ல அதுதான் இங்க தேர்வு செய்யப்படுது. நான் M A sociology, stratification of society அப்படின்றத நான் படிச்சிருக்கிறேன். எப்படி இந்த நாட்டில் வந்துட்டு பல்வேறுபட்ட கட்டமைப்புகளாக சாதி இருந்து அதுல இருந்து it is intransferable, ஒன்றுத்துல இருந்து ஒருத்த மாற முடியாது. ஒரு சத்திரியனா இருக்கணும் பிராமணன் ஆக முடியாது, ஒரு வைசியனா இருக்கணும் சத்திரியன் ஆக முடியாது, ஒரு சூத்திரன் வந்துட்டு இதாக முடியாது. ஆனா அப்படியே இருக்க நம்ம வாழுற வாழ்க்கை இப்போ அது மாறி போச்சு. மாறுறதுக்கான காரணம் என்ன? பெரியாரை போன்றவர்கள் இன்னும் ஏராளமானவர். இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய ஸ்ரீ ராமானுஜர்ல இருந்துட்டு தொடர்ந்து அந்த முயற்சி நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா வென்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார். வடபுலத்துல பார்த்தோம்னா அண்ணல் அம்பேத்கர், ஜோதிபா பூலே, இந்த மாதிரி இன்னும் பலர். அப்போ இப்படிதான் அதை பார்க்கணும், இதான் உண்மை. ஆனா இவர் என்ன சொல்றாரு, தமிழா நீ பையன் அப்படின்னு சொன்னதா இவர் சொல்றாரு. புரியுதுங்களா? நான் ஏன் பிரிச்சு பேசுறேன்னா மக்களே புரிஞ்சுக்கங்க, இவன் எவ்வளவு பெரிய மோசடிக்காரன் அப்படின்றதுனால நான் சொல்ல வரேன். பெரியார் வந்துட்டு யாரையும் புண்படுத்தக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நபரே அல்ல.
ஒரு சின்ன புள்ள வந்துச்சுனாலும் கூட வாங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரியார். அதான் அவருடைய இயல்பு. நீ இன்னைக்கு வந்துட்டு ஒரு தமிழ் பெண் பத்திரிகையாளர் வந்துட்டு நீ என்னன்னு எப்படி பேசிட்டு இருக்கிறாங்க முன்னாடி பேசும்போது நான் கூசாத பேசுறான். இந்த மனிதனை பத்தி என்னன்னு சொல்றது. பிரபாகரனுக்கு யாரு அவரு? அண்ணன் பையனா? நான் அவருடைய புள்ளன்றான். இவ்வளவு காலமா அண்ணன்னா இப்ப வந்துட்டு புள்ளன்றான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நான் தான் பிரபாகரனே அப்படின்னு சொல்லுவான். அப்படி கேவலமான மனிதன் இவன். தந்தை பெரியார் அப்படின்றவரு சமூக ஆர்வத்தின் போர்பட்டு சமூகத்தின் போர்பட்டு அவர் வந்துட்டு உன்னாட்ட பதவி சுகம் இதெல்லாம் நினைச்சிருந்தார் அப்படின்னம்னா அவர் அரசியலுக்கே வந்திருக்க வேணாம். அவ்வளவு பெரிய பணக்காரர் அவரு. அவர் வைக்கத்துல போயிட்டு போராடும் போது எடுத்த உடனே அந்த அரசு குடும்பம் வந்துட்டு அவரை கைது பண்ணலை அப்படின்னம்னா அந்த அரசு குடும்பம் ஒரு ஒரு முதலையும் டெல்லிக்கு போகும்போது மற்ற இடத்துக்கு போகும்போதோ அவன் வந்துட்டு ஈரோட்டை தங்குறதை வந்துட்டு பெரியார் வீட்டுல தங்குவாங்க. அது அவ்வளவு பெரிய பங்களா. அதற்கு பிறகுதான் அவரை கைது செய்யறாங்க. பெரியாருடைய கொள்கையில முனைப்பா இருக்காரு, சொத்துக்களை அழிக்கிறாரு. சீமான் கட்சியெல்லாம் டெபாசிட் இன்னும் ஒரு இடத்துலையும் வாங்கல. ஆனா இவன் நிறைய சொத்து வாங்கி வச்சுட்டாரு இவரு, புரியுதுங்களா? இன்னும் டெபாசிட் எந்த தொகுதியிலையும் வாங்கல, ஆனா சொத்துலாம் வாங்கி வச்சு விட்டாரு. அவர் அரசியலுக்கு வந்தாரு, அவர் பெரிய அளவுக்கு போராடினாரு. எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தாரோ அந்த காங்கிரஸ் கட்சி விடுதலைக்காக போராடிய கட்சி, அது வந்துட்டு பாகுபட்ட கொள்கையை கடைபிடிக்கிறது அப்படின்றதுக்காக சேரன்மா குருகுலத்துல எப்படி பிராமண பிள்ளைங்களுக்கு தனி தனி சமையலறை, இவங்களுக்கு தனி சமையலறை அப்படின்றதை எதிர்த்தாரு பெரியார். அவருடைய போராட்டம் எல்லாம் சாதாரண போராட்டம் இல்லை. இப்ப நாங்கெல்லாம் வந்துட்டு சும்மா அப்படியே அங்க வந்துட்டு சீமான் மதுரை நாங்கள் ஓடி வந்தவங்கலாம் கிடையாது. நாங்கெல்லாம் நின்று நிறுத்தி படிச்சவங்க. நான் நல்லா எம்ஏ சோசியாலஜி முடிச்சுட்டு பெரியார் திடலே அஞ்சாறு வருஷம் இருந்துகிட்டு அங்க வந்துட்டு ஐயா கலிப்பூங்குன்றனும் ஐயா விடுதலை ராஜேந்திரனும் இன்னும் மற்றவர்களும் நமக்கு கைட் பண்றாங்க. ஒரு ஒரு விடயமும் என்ன ஏதுன்னு கேட்கும் போது தோண்டி தோண்டி எடுத்து நாங்க படிச்சவங்க. சும்மா உட்காந்துட்டு இங்க பேசுற ஒரு பத்திரிகையாளர் தான் நான். நான் பெரியாருடைய கடல் பொறுப்பிலிருந்து நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன். நான் ஒரு ஆன்மீக வாழ்க்கையில தான் இருக்கிறேன். ஆனா பெரியாருடைய கான்ட்ரிபியூஷன் மறுக்க முடியாதது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம. இவர் என்ன சொன்னாரு? மேதகவி பிரபாகரனை சந்திக்கிற வரைக்கும் நான் முட்டாளா இருந்தேன், அதானே அவர் சொன்னாரு. சந்திச்சுட்ட உடனே நான் வந்துட்டு மாறிட்டேன் அப்படிதானே இவர் சொன்னார் இவரு. அப்ப என்ன அர்த்தம்? பிரபாகரன் வந்துட்டு பெரியாருக்கு எதிராக இருந்தாரு, பெரியார் கருத்துக்கு முரணா இருந்தாரு, ஏத்துக்கல அப்படின்றதானே இவருடைய பேச்சு. உண்மை என்ன அப்படின்னம்னா, இங்க இருந்த வரைக்கும் மேதகவி பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைமை தளபதி மேதகவி பிரபாகரன் இங்க சென்னையில இருந்த போது ஒரு கட்டத்துல அவர்கிட்ட இருந்த அந்த பாதுகாப்புக்காக வெட்டி வச்சிருந்த அந்த ஆயுதங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்ட போது அப்பொழுது இருந்த டிஜிபி மோகன்தாஸ் எம்ஜிஆர் முதலமைச்சர் கைப்பற்றப்பட்ட போது எம்ஜிஆர் அப்போ டெல்லியில இருந்தாரு. அதை எதிர்த்து ஒரு நாலஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்தாரு தலைவர் மேதகு பிரபாகரன். அப்புறம் எம்ஜிஆர் வந்தாரு. வந்துட்டு யார் உன்னை சொன்னது, எதுக்கு நான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு டெல்லியில இருந்து வந்த உத்தரவு அப்படின்னாரு. உடனே என்ன பண்ணாரு, கொடுத்துரு அப்படின்னாரு எம்ஜிஆர். உடனே அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட உடனே உண்ணாவிரதத்தை முடிக்க போகும்போது யாரை வச்சு உண்ணாவிரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணனை கூப்பிட்டு முடிச்சிருவோம். அண்ணன்னா யாரு? திராவிடர் கழக பொதுச் செயலர் கே வீரமணி. அன்னைக்கு பொதுச் செயலர் அவரு. வீரமணி தான் வந்துட்டு அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சு வைக்கிறாரு. பெரிய பெரிய படங்கள்லாம் வந்துச்சு எல்லா பத்திரிகையிலையும். அப்படிதான் அன்னைக்கு திராவிடர் கழகம் அப்படின்றது விடுதலை புலிகள் தமிழீழ விடுதலைக்கு சப்போர்ட்டிவா நின்ன ஒரு பெரிய இயக்கம். ஃபர்ஸ்ட் இயக்கம் வந்துட்டு திராவிடர் கழகம் தான். ஆனா அவங்க ஒண்ணு இவர் மேல கொள்கையை திணிச்சுக்கிட்டல, அதுவும் ஒண்ணு இல்லை. அவர் அவராகவே தேர்ந்தெடுத்துக்கிட்டார் அந்த பாதையை. இல்ல நீங்க வந்துட்டு போயிட்டு முருகன் கோயில் திருப்பூர்ல கல்யாணம் பண்றீங்களா அப்படின்றதுக்காக அவங்க ஒண்ணு எதிர்க்கலாம் இல்லை, அது உங்க பாடு, அது செஞ்சுக்கங்க அப்படின்லாம் சொல்லிட்டு தான் விட்டுட்டாங்க. அதெல்லாம் அவங்களாம் அப்படி இல்லை, தெளிவா ஒரு விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுறாரு அப்படின்றதுனால அப்படி அந்த மாதிரி ஒரு விடுதலைக்கு சப்போர்ட்டிவா இருந்தது திராவிடர் கழகம். ஆனா அதன் பிறகு வந்துட்டு கடவுள் நம்பிக்கை அப்படின்றதே வந்துட்டு நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. என்னைக்கு கிட்டு இறந்து கிட்டு இறந்து போயிட்டாரோ அன்னைக்கு நான் இறந்துட்டேன் அப்படின்னாரு. அவர் கிட்டு மேல அவருடைய தளபதிகள்ல ஒருத்தர் பெரிய இது வச்சிருந்தாரு. கிட்டு வந்துட்டு இங்க சென்னையில வந்துட்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு ஆம்சம் கொடுக்கணும்னு சொல்ல வரும்போது நாங்களாம் எதிர்த்த போது எங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக எங்களை சந்திச்சவர் தளபதி கே கிட்டு, கிருஷ்ணகுமார் கிட்டு. அந்த சந்திப்புல நான் இருந்தேன். என்னை அழைச்சாங்க. விடுதலை ராஜேந்திரன் அவர்களுடைய வீட்டில் நடந்தது இந்திரா நகர்ல. பேராசிரியர் சரஸ்வதி இருந்தாங்க, சௌரி இருந்தாரு, இன்னும் பலரும் இருந்தோம். நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்துட்டு பதில் ரொம்ப அழகா பதில் சொன்னார் கிட்டு. அப்படியேப்பட்டவர் அப்பா அவர் காலை இழந்த நிலையில இருந்தார். புரியுதுங்களா? அவர் சொல்றாரு, கிட்டுவனுடைய மரணத்துக்கு பின்னாடி பின்னாடி அவர் வந்துட்டு சைனைட் அடிச்சு சுற்றி வளைக்கப்பட்டவுடன் இந்திய படையினரால் அந்த கப்பல் விடுதலை புலிகளுடைய கப்பல் வந்து சுற்றி வளைக்கப்பட்ட போது சைனட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சு செத்து போயிட்டார். அதுல தான் சொல்றாரு தலைவர் என்ன சொல்றாரு, நான் மாறிட்டேன் அப்படின்றாரு. அதற்கு பிறகு வேற ஒரு நிருபர் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் கேள்வி கேட்கும் போது, இவ்வளவு எத்தனையோ முறை உங்களை வந்துட்டு கொல்றதுக்கு சதி நடந்து நீங்க தப்பிச்சுட்டு வந்தீங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, கடவுள் உங்களை காப்பாத்திட்டாருன்னு. இல்லை, இயற்கை நான் வாழணும்னு நினைக்கிறது போல இயற்கை கொடுத்ததா தான் நான் கருதுறேன்றார். இதுதான் பிரபாகரன். பிரபாகரன் வந்துட்டு ரொம்ப ஒரு பிராக்டிக்கலான ஒரு மனிதர். அவர் ரொம்ப யதார்த்தவாதி, டவுன் டு எர்த் ரியலிஸ்ட்னுவாங்களா, அப்படியாப்பட்டவர் அவர். இவர் என்ன சொல்றாரு, இவர் போயிட்டு ஒரு சந்திச்சாரா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் உரையாடணும். இதைத்தான் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் மனோகரனுடைய புள்ள சொன்னாரு. இது சந்திச்சது எட்டு டு பத்து நிமிஷம் தான், அதெல்லாம் இப்படிலாம் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. இவர் யார்? இவர் என்ன பெரிய திராவிடர் கழக கொள்கை கோட்பாடுல குன்றா இவர், இவரோட விவாதிக்கிறதுக்கு பிரபாகரன். விடுதலை ராஜேந்திரன் போனாரு, அவரோட விவாதிச்சாரு. இல்ல வேற யாராவது, ஈவன் மகேந்திரன், மகேந்திரன் கூட ஒரு நல்ல ஆள் தான், அவரோட விவாதிச்சேன். இல்ல பாரதி ராஜாவோட ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். சீமானோடலாம் விவாதிக்கிற அளவுக்கு பிரபாகரன் அந்த அளவுக்கு டைம் வேஸ்ட் பண்றோம். ஏன்னா ஒரு காலம் அப்படின்றது பிரபாகரனுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது அதுக்கே ஒரு தனியா ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க எங்களுக்கே. நீ பத்து மணிக்கு வரன்றவன் பன்னெண்டு மணிக்கு வர்றவன் அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கே கதை சொல்றவர் பிரபாகரன். உனக்கு எனக்கு இருக்கிறது பாரு, மலைக்கு மடுவுக்கு ஒரு வித்தியாசம். அஞ்சு நிமிஷம் நீ தாமதமா வந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் மற்றவருடைய வாழ்க்கை நேரத்தை நீ எடுத்து செலவு பண்ணிட்டு வீண் பண்ணிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஒரு கணக்கா போட்டே சொன்னவர் அவர். விடுதலை புலிகள் இயக்கத்துல இருந்த மாஸ்டர் அப்படின்றவர் இதை வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில வந்துட்டு இது ஒரு கிளாஸாவே எடுக்கிறாரு. அன்னைக்கு ஒரு லேட்டா வர்றாரு. என்னைக்குமே லேட்டு தான்.
மெதுவா எழுந்து சேவ் பண்ணிக்கிட்டு டை அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மத்தியான நேரத்துல காத்தால சாப்பாடு சாப்பிட்டுட்டு அது வரைக்கும் தூங்கி விட்டு அதுக்கப்புறம் வர்றவர். இதனால தான் ஆன்றோர் அவையன்ற ஒரு ஒரு அமைப்பே வந்துட்டு திராவிடர் கழகத்துல ஒண்ணும் இல்லாத போச்சு. அவங்க பத்து மணினா டான்னு பத்து மணிக்கு வருவாங்க, எல்லாம் படிச்சவங்க. இவர் பன்னெண்டு மணிக்கு வருவார். ஆஹ் என்ன பண்ணீங்க அப்படின்னு. அவரு ஒழுக்கத்தின் சிகரம், இவரு அதுக்கு நேர் எதிர். இவரு சொல்றாரு பிரபாகரன் என் அண்ணன்றாரு, இவர் பிரபாகரனுடைய புள்ள நான் அப்படின்றாரு. எல்லாம் அவமதி அவமதிப்பு, முற்றிலுமான அவமதிப்பு, எதுவுமே உண்மை கிடையாது.
இல்ல, அவருடைய அண்ணன் மகன் வந்து எல்லாத்தையும் விளக்கமா எடுத்து சொல்றாரு, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஆமைக்கறிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்றாரு.
அது எல்லாருக்குமே தெரியுங்க.
இவரு ஒரு கொச்சையான ஓப்பனா சொல்றேனே, அவன் ஒரு பிக்காளி பையன்ட்டு போறாரு அவங்க அண்ணன் மகனை.
அதுதான் அதுதான் அதான் சொல்ல வரேன். எதை வேணாலும் சொல்லுவார் அவர், வாய்க்கு வந்தபடி பேசுவார் அவர். நான் தான் நாலு வருஷம் கூட இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும். ஆனா நான் இருந்த நாலு வருடத்துல ஒரு முதல் கூட தலைவரோட தான் இருந்த கதையெல்லாம் என்கிட்ட விட்டது இல்லை. ஏன்னா எனக்கு வந்துட்டு சிரிக்கிற பழக்கம் உண்டு, சிரிச்சிருவேன், என்னால் தாங்க முடியாது. உண்மைக்கு புறம்பா ஏதாவது சொன்னா சிரிச்சிருவேன், அவ்வளவுதான். இப்போ கூட இப்போ சீமான் பேசுறதுனால கோவம் இல்லை எனக்கு, பெரியாரை தொடுறதுனால தானே கோவம். மற்றபடி நீ எதனா பேசிட்டு போனா கவலையே நான் பட மாட்டேன். கலைஞரை பத்திலாம் நீ பேசுறது
இல்ல, தமிழுக்கு பெரியாரை எதிரியாக நிறுத்துகிறாரே சார்.
அதுதான் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி. என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ஏங்க எல்லாத்துக்குமே விளக்கம் இருக்கு.
இல்ல, காட்டு மிராண்டி மொழின்னாரு, சனியன்னு சொன்னாரு.
அதான் நான் சொல்றேன், பெரியார் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஆய்வு செய்யப்பட்டவர். அவர் எப்படி பாக்குறாரு அப்படின்னா, அவர் கொள்கையிலிருந்து அவர் தமிழை பாக்குறாரு. பார்க்கும்போது அவர் அந்த மாதிரி கொடு கடுஞ்சொற்களை வீசுறாரு, அவ்வளவுதான். அவர் சொன்னது என்னது, என்ன உன் தமிழ்ல இருக்குது எல்லாம் புராணம், பக்தி, தேவாரம், திருவாசகம், திருமுருகாற்றுப்படை, இதெல்லாம் என்னது அதெல்லாம் இதெல்லாம் கும்பிடுறது, அதெல்லாம் பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுக்க தயாரில்லை. குப்பைன்னு ஒதுக்குறாரு. இப்போ இதுன்னு சொல்லுவீங்க, குப்பைன்னு ஒதுக்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அது குப்பை, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பக்தி இலக்கியம். அவரை பொறுத்த வரைக்கும் காம் சாமி கோயில் இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் இடிக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் கலை பொக்கிஷம், ஆன்மீக தலம், மையம். வேறுபடுது இல்ல. பெரியார் கொண்ட கொள்கையில வந்துட்டு அவர் சொல்றாரு, இதுக்கு மூலமே என்ன, கடவுள் நம்பிக்கை தான். அப்ப அந்த நம்பிக்கையை உடைக்கிறதுக்காக இதெல்லாம் போட்டு உடைக்கிறாரு, அவ்வளவுதான். அப்புறம் பெரியார் திருக்குறள் மாநாடு நடத்துறாரு. நீ இத்தனை வருஷமா கட்சி நடத்திருக்கிய, தமிழுக்காக நீ என்ன செஞ்சிருக்கிற? எத்தனை முறை பழ நெடுமாறன் தமிழுக்காக வந்துட்டு மாநாடு எடுத்திருக்கிறாரு. நீ தமிழருடைய தொன்மைக்காக, தமிழ் மொழிக்காக நீ ஏதாவது செஞ்சிருக்க? எதுவுமே கிடையாது. ஆன்றோர் அவையன்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த அமைப்பையே காலி பண்ணிட்டு போயிட்ட. வேணாம் அதெல்லாம், ஏன் நான் பேசுறதுதான் கொள்கை. சரி, இவ்வளவு இருக்குது இல்ல, இவ்வளவு என்னைக்கு நீ தெளிஞ்சன்னு சொல்ற? தலைவரை சந்திச்சு வந்துட்டதுக்கு பிற்பாடு நான் தெளிஞ்சிட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியிட்ட வெளியிட்டதானே நாம் தமிழர் கட்சி ஆவணம். அந்த ஆவணத்துல ஏன் எங்களுடைய மரியாதைக்குரிய வழிகாட்டின்னு என் பெரியார சொன்னேன்? அதான் தெளிஞ்சிட்டல்ல, ஏன் சொன்னேன்? அதுக்கப்புறம் தானே ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் இருந்துச்சு. திராவிட இயக்கம் தானே, திராவிட இயக்கத்துல ஒரு அரசியல் இயக்கம் தானே வந்துட்டு அதிமுக. இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு ஏன் சொன்னேன்? இவங்கெல்லாம் குப்பைங்க, ஏமாற்று பேர் வழிங்க சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. ஏன் இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு சொன்னேன்? எதை வச்சு சொன்னேன்? நிறைய தண்ணி போட்டிருந்ததுனால சொன்னியா? அவர் என்னை விட வயசுல குறைஞ்சவர், அதனால நீ போவான்னு பேசுறேன். நான் கேட்கிறேன். அப்புறம் ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆதரிச்ச மறுபடியும் அண்ணா திமுகவை? சரி, ஈழ பிரச்சனையினால திமுகவுக்கு எதிராக காங்கிரஸுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணோம், நானும் தான் இருந்தேன், ஓகே. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலையும் மறுபடியும் அதிமுக ஏன் ஆதரிச்சு பேசுறேன்? வசதி. ஸோ இதுக்கும் பிரபாகரனுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் உறுதியா அவர் நினைக்கிறாரு, தலைவர் இல்லை, எதை வேணாலும் புழுவலான்ட்டு. மரணடி இவர்களுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பொய் பேசுறவங்களுக்கெல்லாம். நல்லா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நூற்றுக்கணக்கான புலிகளினுடைய அமைப்பினுடைய அரசியல் அமைப்பினுடைய நபர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோடெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் வந்துட்டு பொய், புனை சுருட்டு, சீமான் செய்யறது மோசடி, அவ்வளவுதான். இவர் என்ன, இவர் வந்துட்டு உண்மை என்ன தெரியுங்களா? இவர் வந்துட்டு பிஜேபியை நோக்கி நவர்றாரு. பிஜேபியை நோக்கி நவரும் போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னம்னா, திராவிட அரசியல் தான் உனக்கு எதிரி. திராவிட அரசியல் எல்லாருக்கும் தான் எதிரி. திராவிட அரசியல்னா ஊழல், ஜாலியா கம்பெனி போட்டு கொள்ளையடிக்கிறது. அது ஜெயலலிதா இருந்தானே, கருணாநிதியா இருந்தானே, இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமியா இருந்தானே, ஸ்டாலினா இருந்தானே, எல்லாம் ஃபுல்லா கொள்ளதான். எதிர்த்து ஒரு ஊழலை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாரா பாருங்க இவரு. இந்த ஒரு இயக்கம் இருக்குது இல்லை இங்க, என்ன இயக்கம், அந்த ஊழலை எல்லாம் பத்தி எல்லாம் எடுத்து வெளியில விடுற அறப்போர் இயக்கம் மாதிரி ஒண்ணு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு இவரு.
பரப்புரைய
இப்ப இது கூட இந்த கனிம வள கொள்ளை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் கண்டுபிடிச்சு அவங்க பேசுறது. இவரு ஒண்ணும் கிடையாது, இவர் அங்கிட்ட கூட துட்டு வாங்கிட்டு வந்துருவாரு இவரு. இது அந்த மாதிரி பார்ட்டி தான் அது. சொல்ல சொல்லுங்க, எல்லா வழக்கொள்ளையும் நான் எதிர்க்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். சீமானு என்கிட்டே ஜஸ்டிஃபை பண்ணவர் இவரு. ஒரு வழக்கு வழக்கொள்ளையனை என்கிட்டே ஜஸ்டிஃபை பண்ணவர். அங்க அவர் லைசன்ஸ் கொடுத்துட்டாரு, இங்க ஜெயலலிதா தடுக்கணும், அவங்களாம் தடுக்கணும், அவர் மேல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னவர் இவரு. அப்புறம் நான் எதிர்த்து வாதம் பண்ணேன், அவங்களெல்லாம் பதிலே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இவரு. எல்லாருக்கிட்டையும் துட்டு வாங்குவாரு, காசை நீட்டு அண்ணே இதுதான் தந்தை பெரியார் அவருக்காக வந்த சொத்து அனைத்தையும் வச்சுதான் Periyar self respect propaganda institution ஒன்று வச்சார். முதல் முதல்ல ஐஏஎஸ் பயிற்சி வகுப்பு அப்படின்றத வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சது திராவிடர் கழகத்துல தான், பெரியார் திடல்ல தான். சொல்ல மறுப்பு சொல்லுங்க பார்ப்போம். ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு, ஓய்வு பெற்றவர்களை வச்சுக்கிட்டு ஐஏஎஸ் பயிற்சி வகுப்பு நடந்தது யாருடா அப்படின்னம்னா எந்த இடத்துல அப்படின்னோம்னா பெரியார் திடல்ல தான், இலவசமா. இதுக்கெல்லாம் எது மூலம்? பெரியார் சேர்த்து வச்ச சொத்து, அந்த ட்ரஸ்ட். உங்களாட்டெல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் சுயமரியாதை சுடரொளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இல்லை, தமிழ்நாட்டை தாண்டியும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம். இன்ன வரைக்கும் கொள்கையில கொஞ்சம் கூட பிசகாம வாழ்வாங்க. பெரியாருடைய கொள்கையில ஏற்கக்கூடியது இருக்குது, ஏற்காதது இருக்குது, அதை பத்தி வேற. ஒரு முறை இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல முப்பத்தெட்டுல எதிர்க்கிறாரு, கடுமையா போராடுறாரு. தாளமுத்து நடராசன்லாம் யாரு? இப்போ நாளைக்கு போயிட்டு மலர் வளையம் வைக்க போறவங்க யார் அவங்க? திராவிடர் கழகம். ஆனா அறுபத்தஞ்சுல எதிர்க்கிறாரு பெரியாரு. அவர் அதுக்கு காரணம் எல்லாம் சொல்லிக்கிறாரு. தமிழ்நாடு ஒண்ணும் ஏத்துக்கலையே. அதனால பெரியாருடைய சமூக நீதி கொள்கை, சுயமரியாதை கொள்கை, பெண்ணுரிமையை பற்றியது, அதை பத்தி யா மறுக்கலையே. பெரியார் அப்படின்றவரை வந்துட்டு பூஜை அறையில வைக்கல, அவ்வளவுதான். பெரியாருடைய படம் எல்லா இடத்துலயுமே இருக்குது, நெஞ்சில இருக்குது. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? இவர் என்ன பண்றாரு அப்படின்னம்னா, இவர் இவருடைய வசதிக்காக எதிர்த்து இப்போ சொல்றாருல்ல முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினான்ட்டு, அடுத்த தேர்தல் நான் எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு அப்படி சொல்ல முடியுமா சீமானால? முடியாது. விஜய் வந்துட்டு பெரியாரும் அம்பேத்கரும் என்னுடைய வழிகாட்டிகள்னு சொன்ன உடனே ஒரு கோவம் வருது. இப்ப சொல்றல அம்பேத்கரை படிச்சோம் பெரியார் ஏத்துக்குவான்னு, ஏத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பெரியார் ஏத்துக்காதவரா ஐயா திருமாவளவன்? யாரும் ஏத்துக்கல. பெரியாரை படிச்சவங்க, அம்பேத்கரை படிச்சவங்க, எந்த விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு பெரியாரை எதிர்க்கிறாங்க? அவங்களாம் பியூரா நிக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும் கலை யதார்த்தம் என்ன நடந்துச்சு ஏதுன்றதெல்லாம் தெரியும். அவரே ஒரு ஆய்வாளர் தான் தொல் திருமாவளவன். கடுமையான விமர்சனங்களை ரவிக்குமாரோட வச்சிருக்கிறாரு. இதே மாதிரி அரை உரையா படிச்சுன்னா அவரு தான் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் பத்தி ஒன்றும் கவலைப்படலை. ஆனா உங்களாட்டம் அவதூறு பேசலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். இவரெல்லாம் அவதூறா பேசுறாரு. காரணம் என்னன்னா, அவர் பிஜேபியோட தள்ளிட்டு போறாரு. இந்த தமிழனுடைய தமிழனை வந்துட்டு தமிழன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்துட்டு மீட்கணும், இந்துன்னு மாத்தணும். இந்த முயற்சியில தான் இருக்கிறார் ஒரு சீமான். இந்து அப்படின்னு கொண்டாந்துட்டு எடுத்துட்டு போயிட்டு பிஜேபியோட சேர்த்துக்கணும். பிஜேபி இவருக்கு இவருக்கு இவர் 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 போடுற கல்லாவுக்கெல்லாம் பாதுகாவலர் வந்துட்டு அவங்க தான். பெரிய கல்லா. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லைங்க. நான் தனிப்பட்ட முறையில சொல்றதை இன்னைக்கு நான் ஓப்பனா சொல்றேன், ஏன்னா இது எம்ஜிஆர் டிவின்றதுனால எந்த வித்தியாசமும் இல்லை. கட்சி தான் வேற, கல்லாலாம் ஒண்ணுதான். இவர் பெரிய கல்லா. ஒரு தொகுதியில டெபாசிட், அவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்க, கொள்ளையடிச்சாங்க, ஏதோ இருக்குது, கேஸ் இருக்குது, அதெல்லாம். இவருக்கு பாருங்க, டெபாசிட் கூட வாங்கல. எவ்வளவு சொத்து இருக்குது பாருங்க, சொல்ல சொல்லுங்க, இவ்வளவுதான்.
ஆக சீமானை வந்துட்டு திட்டவட்டமா நீங்க புரிஞ்சுக்கங்க. பெரிய நான் பக்கத்துல இருந்துட்டு நான் அயோக்கியன்றது தெரிஞ்சுட்டு தான் நான் வெளில வந்தேன். ஒரு கட்சியினுடைய அக்கௌண்ட்டு என் பேர்ல மட்டும்தான் இருக்கணும்னு சொன்ன ஒரே தலைவர் இவர் தான். நான் சொன்னேன் நீங்களும் இன்னொருத்தரையும் போட்டுக்கங்க அப்படின்னு. இல்லை ஏன் நான் மட்டும் கையெழுத்து போட்டா போதும், எல்லாம் இவரே கையாளணும்ட்டு எடுத்துட்டு போனா அவன் பேங்க் கரத்துக்கு மூஞ்சி லட்சம், நீங்க எல்லாம் கட்சியா என்னையா அப்படின்ட்டு. ஒரு தனிநபர் அமைப்பு கடையா இருந்தது அப்படின்னம்னா, நிறுவனமா இருந்ததுன்னா ஒரு ஆள் கையெழுத்து போட்டா போதும். இது கட்சி, ரெண்டு பேர் போனோம், யாரு பொருளாளர், இப்படிலாம் எடுத்து மூஞ்சில் அடிச்சிட்டான். இதுதான் சீமானுடைய அருகதை. எனவே தான் நான் சொல்ல வரேன், முதல்ல ஆழமா சிந்திங்க. பெரியாரினால பயனடைஞ்சது பெரியார் அல்ல, பெரியாரால் பயனடைந்தது மிகப்பெரிய சமூகம். ஒருபோதும் தமிழருடைய இலக்கியங்களை அவர் சார்ந்த கொள்கையிலிருந்து அவர் விமர்சித்திருக்கிறாரே ஒழிய, அதே தமிழருடைய உன்னதமான திருக்குறளுக்கு இரண்டு நாள் மாநாடு நடத்தியது தந்தை பெரியார். இவர் சொல்றாரு கியாபி விஸ்வநாதன் எல்லாருமே, கியாபி விஸ்வநாதன் கடைசி காலத்துல வந்து நின்ன இடம் இங்க பெரியார் திடல். காவிரி பிரச்சனையில பேசும்போது பேராசிரியர் அன்பழகன், ஆசிரியர் வீரமணி, கியாபி விஸ்வநாதன் எல்லாரும் மேடையில் நின்று பேசுறாங்க. நான் கீழே உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, இன்னைக்கு நம்மளுடைய உரிமை பறிப்பை எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு ஒரு பெரியார் இல்லை, ஒரு அண்ணா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. யாரு? கியாபி விஸ்வநாதன். கேட்ட காது இது. அதனால எங்க கிட்ட எல்லாம் பூ சுத்தாதீங்க, புரியுதுங்களா? நிருபர்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள்லாம் வந்துட்டு நிருபர்களா இருந்த போது நாங்க அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு மேல நாங்க கேள்வி கேட்போம், ஏன்னா படிச்சோம். இப்ப அப்படிலாம் இல்லை, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு வராங்க, கேட்டுட்டு வந்துட்டு இங்க ரிப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவன் என்ன இருக்கா, தன்னை அறிவாளி நினைச்சிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான், ஒண்ணுமே கிடையாது. அதான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டபடி தந்தை பெரியார் மிகப்பெரிய அளவிற்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர். அவரையெல்லாம் சும்மா அவதூறு பேசிட்டு அவனை போயிட முடியாது, யாரும் போயிட முடியாது. நீ இல்லை, இன்னும் ஓராயிரம் பேர் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பெரியார் ஏன் இங்க வந்துட்டு ஒரு உளவியலா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பதிஞ்சு போனார் அப்படின்னா, அவருடைய பணி அந்த மாதிரி. அந்த பெரிய மனுஷன், அந்த பெரியவர், அந்த பெரியார் பெண்கள் தானே கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாதையா கொடுத்தாங்க, போயிட்டு ஆயிட்டுல. அதனால சீமான் செய்யறது என்ன அப்படின்னா, இந்துத்துவானுடைய ஒரு ஏஜென்டா இருந்து செயல்படுறாரு, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அவர் திமுக பற்றி விமர்சிக்கட்டும், அண்ணா திமுக பற்றி விமர்சிக்கட்டும், அதெல்லாம் வேற கதை. விஜய் கூட பத்தி விமர்சிக்கட்டும், அதெல்லாம் பத்தி ஒண்ணுமே இல்லை. ஆனா பெரியாரை பத்தி விமர்சிக்கிறதா இருந்ததுன்னா பி கேர்ஃபுல். ஏன்னா எழுதியதெல்லாம் பதிவாயிருக்கு. ஆதாரம் கேட்டால் கோர்ட்ல தருவேன், இப்ப கேட்டா என்கிட்ட இல்லை, இப்பதான் உங்ககிட்ட இல்லை இல்லை. அப்புறம் கோர்ட்டுக்கு போகும்போது மட்டும் எப்படி வரும்? எல்லாம் பொய், புனை சுருட்டு. இப்படியெல்லாம் வந்துட்டு பெரியாரை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. பிராமணர்களால் வீழ்த்த முடியாத, என்ன பல ஆதிக்க சக்திகளால் வீழ்த்த முடியாத பெரியாரை டெபாசிட் கூட வாங்காத, வாங்க தக்க அருகதையற்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைய தலைவனாக வீழ்த்திட முடியும் முடியாது. தமிழ நன்றியுடைய உள்ளவன் ஒருபோதும் பெரியாரை மறக்க மாட்டான்.
நிறைய விஷயங்களை பேச முடியும். நன்றி சார்.